திருச்சி நத்தர்ஷா தர்கா முன்னாள் அறங்காவலர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வக்பு வாரிய அலுவலகத்தில் புகார் அளித்தனர். திருச்சி ஹஜ்ரத் நத்தர்வழி தர்கா ஜமாத்தார் தலைவர் சையத் சாஹிப் தலைமையில் ஜமாத்தார்கள் திருச்சி பாலக்கரையில் உள்ள வக்பு வாரிய அலுவலகத்தில் முன்னாள் தர்கா அறங்காவலர் அல்லாபாக்ஸ் என்கிற முகமது கவுஸ் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் மனு அளித்தனர். மேலும் இந்த புகார் மனு குறித்து தர்கா தலைவர் சையத் சாஹிப் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், திருச்சி சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள நத்தர்ஷா தர்காவின் அறங்காவலராக அல்லாபாக்ஸ் என்கிற முகமது கவுஸ் இருந்து வந்தார். அவருடைய பதவிக்காலம் கடந்த நான்காம் மாதம் முடிந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் வக்பு வாரியத்தில் மூன்று அறங்காவலர்களை நியமனம் செய்துள்ளனர். அதனை எதிர்த்து நீதிமன்றம் சென்ற அல்லாபாக்ஸ் என்கிற முகமது கவுஸ் தடை உத்தரவு பெற்றார். ஆனால் சென்னை நீதிமன்றம் மதுரை கிளையின் நீதிபதி சுவாமிநாதன் இவருடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது, எனவே இவர் தர்கா பொறுப்புகளை வக்பு ஆய்வாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் கடந்த ஒன்பதாம் மாதம் கூறப்பட்டது. ஆனால் இவர் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அவர் நத்தர்ஷா தர்காவில் உள்ள அலுவலகத்தில் வந்து அமர்ந்து கொள்கிறார். எந்த உத்தரவும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என கூறி வருகிறார். நாங்கள் அவரிடம் நீதிமன்ற உத்தரவை தெரிவித்தும் உத்தரவை மதிக்க மதித்து நடப்பதில்லை. எனவே நாங்கள் இன்று திருச்சி வக்பு வாரிய அலுவலகத்தில் கண்காணிப்பாளரிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு கொடுத்துள்ளோம். மேலும் தர்காவுக்கு வருகின்ற வருமானம் குறித்து தனியாக விசாரணை குழு அமைக்க வேண்டும் எனவும் புகார் கொடுத்துள்ளோம். புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக காவல்துறை அனுமதியுடன் வக்பு வாரிய அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என தெரிவித்தார்.
திருச்சி நத்தர்ஷா பள்ளிவாசல் தர்காவில் அறங்காவலரா அல்லாஹ் போஷிங்கிற முகமது கவுஸ் இருந்துட்டு இருக்காரு. அவருடைய பதவி காலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது மாசத்துலயே முடிஞ்சு போச்சு. ஆனா மேற்கொண்டு அவர் இருந்துட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல வந்து வக்போர்ட்ல இருந்து மூணு புதிய அறங்காவலர்களை நியமனம் பண்ணாங்க. அவங்க நியமனம் பண்ணதை எய்த்து அவர் இஷ்டம் வாங்கினாரு ஹைகோர்ட்ல போய். ஆனா அந்த ஹைகோர்ட்ல நீதியரசர், மதுரை கிளையில நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொன்னார்னா, இவருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு, இவரும் வக்போர்டால நியமனம் பண்ணப்பட்டவர் தான், இவருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு, அப்படிங்கிறப்ப இவர் வந்து கண்டினியூ செய்யறது சரியில்லை, அதனால நான் உடனே உத்தரவிடுகிறேன், இவருடைய பதவி காலாவதி ஆகிவிட்டது, இவரை நான் பதவி நீக்கம் செய்கிறேன், இந்த தர்காவுடைய பொறுப்புகளை எல்லாம் உடனடியா திருச்சி வக்பு ஆய்வாளர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்திருக்காரு. பத்துல பத்தாம் தேதியில பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியில ஆர்டர் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த ஆர்டரை மீறி இவர் அல்லா பக்ஷிங்கிறவரு தர்கால டெய்லி ஆபீஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டு எந்த ஆர்டரும் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நான் இப்படிதான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு கடந்த பதினாலு நாட்களா. நாங்களும் பல முறை சொல்லி பார்த்தோம், ஆர்டர் ஒபே பண்ணுங்க ஒபே பண்ணுங்கன்னு கேட்கற மாதிரி இல்லை. ஆனா இப்ப என்ன அப்படின்னா, நம்ம வக்பு ஆஃபீஸ்க்கு, திருச்சி சர்க்கார் ஆஃபீஸ்க்கு வந்து சூப்பரன் கிட்ட மனுவை கொடுத்தோம். இந்த மாதிரி அவரை வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, நடவடிக்கை எடுங்க, அப்படி இல்லாட்டி நாங்க போய் கேட்டோம்னா ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. அரசை மதிக்கணும், காவல்துறை மதிக்கணுங்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரி போகலை. ஆனால் இதன் மேலே நடவடிக்கை நிச்சயமாக எடுத்தாகணும் சார். என்னன்னா தொடர்ந்து அதிகார துஷ்பிரயோகம். ஆறு மாசமா வேலையில இருக்கவங்களுக்கு சம்பளங்கள் கொடுக்கல. மூணு மாசமா தர்காவோட இமாம்கள் மோதினார்களுக்கு சம்பளம் கொடுக்கல. நாங்க பங்காளிகள், எங்களுக்கு வருஷத்துல ரெண்டு வாட்டி பங்கு தொகை கொடுக்கணும், ரம்ஜான்லையும் பக்ரீத்லையும். இந்த ரெண்டு வாட்டியும் பங்கு தொகை எங்களுக்கு கொடுக்கல. அதனால தர்காவுக்கு வர வருமானம் எல்லாம் என்ன ஆகுது? சரியான வெள்ளை அறிக்கை இல்லை, தவறான கணக்குகளை தணிக்கைக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக தனியாக ஒரு கமிஷன் போடணும்னு சொல்லி நாங்கள் வக்பு வாரியத்துல கேட்டிருக்கோம்.
அவங்க என்ன சொன்னாங்கண்ணே?
அவங்க நிச்சயமா இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு. வக்பு வாரியத்திலேருந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ வக்பு வாரியம் சிஇஓ தான் இருக்காரு. அவர் ஆக வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த நடவடிக்கை உங்களுக்கு என்ன
அடுத்த நடவடிக்கை நம்ம முற்றுகை போராட்டம் நடத்தி தான் ஆகணும். காவல்துறை அனுமதியோட தர்கா அலுவலகத்தில் செய்வோம்.
சரி சரிண்ணா.